இங்க இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் டாய்லெட்குள்ள போறாங்க. மோசமான செப்டிக் டேங்குள்ள கிடக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். விமல் காலைல எந்திரிச்சதும் டாய்லெட்குள்ள போறான். தண்ணி இருக்கு, பக்கெட் இருக்கு, கப்பு இருக்கு. ஆனா காலை கடன்களை முடிக்கிறான். அவன் கிளீன் பண்ணவே இல்லை, அப்படியே வெளியில வந்துட்டான். இப்பதான் அந்த Toilet பேய் வெளியில வந்தா.
அசிங்கம் பண்ணி வச்சுட்டு கழுவாம போற உன்னை பாத்ரூம்குள்ளேயே அடைச்சு வச்சாதான் அறிவு வரும்.
சொல்லிட்டு அவ டாய்லெட்டுக்குள்ள அவனை இழுத்து உள்ள தூக்கிட்டு போயிட்டான். டாய்லெட்டுக்கு அடியில இருக்கிற செப்டிக் டேங்குள்ள இருக்கிறான். இன்னொருத்தன் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ண போறான். வழக்கம் போல யூஸ் பண்றான். டாய்லெட்டை க்ளோஸ் பண்ணவும் இல்லை, ஆனா ஃப்ளஷ் பண்ணல, டாய்லெட்டையும் க்ளீன் பண்ணல. கெட்ட ஸ்மெல்லு வருது. இப்போ மறுபடியும் அந்த Toilet பேய் வெளியில வர்றா.
உன்னையும் டாய்லெட்குள்ளே இழுத்துட்டு போயிட வேண்டியதான்.
இப்போ அவன் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கிறான். இப்போ அந்த Toilet பேய் பாத்ரூம்ல இருந்து நகண்டு அவனை நோக்கி பின்னாடி வர்ற அவனை ஒரு இடி இடிக்க இப்போ அவனும் டாய்லெட்டுக்குள்ளேயே போயிடுறான். இன்னொருத்தன் டியூஷனுக்கு போறான். அங்க இருக்க டாய்லெட்டை யூஸ் பண்றான்.
ஆனா யூஸ் பண்ணிட்டு ஃப்ளஷும் பண்ணாம அழுக்கான ஷூ காலையும் க்ளீன் பண்ணாம டாய்லெட் நார் அடிச்சுட்டு அப்படியே வெளியில வந்துட்டான். இப்போ அந்த டாய்லெட் ஃபுல்லா பேட் ஸ்மெல்லும் நிறைய கிருமிகளும் வர ஆரம்பிச்சு. இப்போ கோபமான Toilet பேய் வெளியில வர்றா.
உன்ன மாதிரி ஆளுங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
அவனையும் Toilet பேய் இழுத்துட்டு போயிட்டா. Toilet பேய் அடைச்சு வச்சிருக்கிற அந்த செப்டிக் டேங்குள்ள தான் இருக்கிறாங்க. மூணு பேரும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பயந்துகிட்டும் ஒரு பெரிய சத்தத்தோட Toilet பேய் வெளியில வந்தா.
என்ன இருக்க முடியலையா? இப்படியான மத்தவங்களுக்கு இருக்கும். நீங்க கிளீன் பண்ணாம போறதுனால அது எவ்வளவு அசிங்கமா இருக்கு, அது உங்களுக்கு புரியணும். அதுக்காக தான் நான் உங்களை இங்க தூக்கிட்டு வந்திருக்கேன்.
என்னை மன்னிச்சிரு. இனிமேல் இந்த மாதிரி தப்பு நான் பண்ண மாட்டேன். இனிமேல் எப்ப Toilet போனாலும் ப்ராப்பரா க்ளீன் பண்ணிடுறேன்.
சரி பாப்பேன், உங்களை இருபத்தி நாலு மணி நேரமும் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்கிட்ட இருக்கிற இன்விசிபிள் ஸ்கிரீன்ல உங்க எல்லாரையும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். யாராவது யூஸ் பண்ணிட்டு கிளீன் பண்ணாம போனீங்கன்னா மறுபடியும் இங்க தூக்கிட்டு வந்துருவேன்.
எல்லாரும் சரின்னு வேகமா தலையாட்டினாங்க. இப்போ எல்லாரும் டாய்லெட்குள்ள இருந்து வெளியில வந்து குதிச்சாங்க. தண்ணி ஊத்தி க்ளீன் பண்ணாங்க. இதை எல்லாத்தையும் Toilet பேய் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா.
நான் இந்த டிவி வழியா எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். யாராவது யூஸ் பண்ணிட்டு கிளீன் பண்ணாம வந்தீங்கன்னா டாய்லெட் வழியா வந்து உங்க எல்லாரையும் தூக்கிட்டு போயிடுவேன். ஜாக்கிரதை.